கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய ஒற்றை யானை சாலையை வழிமறித்து இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக நின்றதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் அந்த யானை தானாக வனப்பகுதிக்குள் சென்றதையடுத்து போக்குவரத்து இயல்பு நிலைக்கு திரும்பியது. தேனி மாவட்டம் பெரியகுளம் தென்கரை பகுதியில் உள்ள இணை சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஆறு மணி நேரத்துக்கும் மேலாக கையூட்டு ஒழிப்புத்துறையினர் ஆய்வு நடத்தினர். இதில் கணக்கில் வராத எண்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் கைப்பற்றப்பட்டது. இது தொடர்பாக சார்பதிவாளர் மற்றும் அலுவலக உதவியாளர்கள் இரண்டு பேர் மீது கையூட்டு ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூரில் நில அளவீட்டு பணியில் ஈடுபட்டிருந்த அலுவலர்களுடன் பக்கத்து நிலத்தின் உரிமையாளர்கள் இரண்டு பேர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் இருவரும் அரிவாளை எடுத்துக்காட்டி நில அளவையாளர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்த காணொளி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு அரசின் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் தஞ்சையில் நம்ம ஊர் திருவிழா நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட நாட்டுப்புற கலைஞர்கள் கலந்து கொண்டு நையாண்டி மேளம், கரகாட்டம், தப்பாட்டம், பொய்க்கால் குதிரை உள்ளிட்ட நடனங்களை அரங்கேற்றினர். தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் அருகே உள்ள திருமலா கிராமத்தில் நடைபெற்ற அகழாய்வில் மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய கற்பதுகைகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் பல நிறத்திலான பானை ஓடுகள், ஈமத்தாழிகள் கிடைத்திருப்பது தொல்லியல் துறையினரிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விருத்தாசலம் அரசு கொளஞ்சியப்பர் கலைக்கல்லூரியில் மாணவர்கள் சிலருக்கு திட்டமிட்டு அகமதிப்பெண் குறைத்து வழங்கப்பட்டதாக கூறி பாதிக்கப்பட்ட மாணவர்கள் கல்லூரி நுழைவாயில் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுப்பதாக கல்லூரி நிர்வாகம் உறுதியளித்ததை அடுத்து போராட்டத்தை மாணவர்கள் கைவிட்டனர்.
எங்கள் டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி எங்கள் வாழ்க்கையை பழி வாங்குறாங்க. எங்களுக்கு எடுத்த ஸ்டாஃபு இருபத்தி நாலு இருபத்தி மூணு போட்ட மார்க்கை இவங்க பதினாலு பதிமூணுன்னு போட்டிருக்காங்க. கேட்டால் உங்களுக்கு அப்படி தான் போட்டு கொடுத்தாங்கன்றாங்க. எங்கள் முன்னாடியே எங்கள் ஸ்டாஃபை மிரட்டுறாங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ண வரவங்களையும் மிரட்டுறாங்க. நாங்கள் கொடுத்த மார்க்கை தான் நீங்கள் போட்டு தரணும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. எங்கள் வாழ்க்கை என்ன ஆகுறது? இதனால ஒரு சில பேர் சூசைட் ட்ரை பண்ணுறாங்க. சூசைட் ட்ரை பண்ணி நேற்றுக்கு தடுத்து வச்சிருக்காங்க ஒரு பொண்ணை. எங்களுக்கு குறிப்பிட்ட மாணவர்களுக்கு மட்டும் இந்த மாதிரி பண்ணுறாங்க.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை சார்பில் மழைக்கால பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. மழை வெள்ளத்தில் ஒருவர் சிக்கிக் கொண்டால் அவரை பாதுகாப்பாக மீட்பது எவ்வாறு என்பது உள்ளிட்ட செயல் விளக்கங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன.